அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, முருகன் என் வாழ்க்கையில் நடத்திய அதிசயங்கள். ஸோ முருகர் வந்து என் வாழ்க்கையில் என்னென்ன அதிசயங்கள் நடத்தினாருன்னு சொல்லணுன்னா இந்த ஒரு வீடியோ பத்தாதுங்க. எனவே நான் எபிசோட்ஸாக போடலான் இருக்கேன். என்னை பற்றி ஃபஸ்ட்டு ஷார்ட்டாக சொல்கிறேன். என் பேர் சாருமதி, வயசு 32. இந்த 32 வயசு ஆகுதுங்க. 32 வருஷமாக நான் என்ன செஞ்சேன்னு எனக்கே ஒன்றுமே தெரியல, சரிங்களா? இந்த ஒரு 1.5 மாதமாக என் வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடக்குது. ஸோ அதெல்லாம் தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன், ஓகேங்களா? இப்போ நான் ஆக்சுவலி அதுக்கு முன்னாடி எப்படி சொல்லணும்னா, எப்படிப்பட்ட ஒரு பொண்ணுன்னா, நான் ரொம்ப ஒரு போல்டான ஒரு பொண்ணு. லைக் எந்த ஒரு விஷயமே இருந்தாலுமே நான் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக ஃபேஸ் பண்ணுவேன், எதுவுமே பயப்பட மாட்டேன். அந்த மாதிரி ஒரு பொண்ணு. ஸோ எனக்கு லேட் ப்ரெக்னன்சி தான். ஸோ உங்களுக்கே தெரியும் லேட் ப்ரெக்னன்சினாலே எவ்வளோ இஷ்யூஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் கூட நான் தாங்கிட்டேங்க. ஆனால் வந்து கடந்த இந்த மே மாதம் வந்து என்னோடய ஒரு நெருங்கிய உறவினர் ஒருத்தர் தவறிட்டார். அந்த இன்சிடெண்ட் வந்து மேபி என்னை ரொம்ப பாதிச்சுச்சா என்னன்னுலாம் தெரியலங்க. ஆனால் வந்து ரொம்ப என்னால் சுத்த முடியல. லைக் அதுக்கப்புறம் அப்படியே போல்டாக இருந்தேன் நான், அப்படியே ஆப்போசிட் ஆகிட்டேன். லைக் ரொம்ப இது ஒரு சின்ன பல்லி, சின்ன ஒரு பூரான், ஒரு சின்ன கரப்பாம்பூச்சி எது பார்த்தாலும் பயம். லைக் நைட்டில் தூங்கவே மாட்டேன். இது நம்ம மேலே விழுந்துருமா, ஃபேன் விழுந்துருமா அப்படின்ற ஒரு பயம் வந்துடும். அப்படி அப்படியே ஆப்போசிட்டாக மாறிட்டேன். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. சும்மானே அழுவேன், எதுக்கு அழுகுறேனே தெரியாது, ஃபுல் ஆஃப் நெகட்டிவ் தாட்ஸ் அந்த மாதிரி. சரி ஓகே, நம்ம ஒரு சைக்காலஜி டாக்டர் போய் பார்ப்போம்னு கூட சைக்காலஜி டாக்டர் கூட போய் பார்த்தேன். சைக்காலஜி டாக்டர் வந்து மாத்திரை கொடுத்தாங்க. பட் ஸ்டில் என்ன தான் அவங்க மாத்திரை கொடுத்தாலும் எனக்கு அது ஒன்றுமே க்யூர் ஆகலைங்க. 10 நாள் போட்டேன், அப்புறம் அவங்க 6 மாதம் போடணுன்னாங்க. ஆனால் சுத்தமாக என்னால் முடியல. ஓகே அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எங்கே நிம்மதி கிடைக்கும், எங்கே நிம்மதி கிடைக்கும்ன்ட்டு ரொம்ப தேட ஆரம்பிச்சிட்டேன் நான். எங்கள் அம்மா வீட்டில் போய் ஒரு 10 நாள் இருந்தேன், எங்கெங்கேயோ போயிருந்தேன். எங்கள் வீட்லேயே நான் இல்லை, அந்த மாதிரி ரொம்ப முடியாமல் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்ட்டு கடைசியில் என்ன பண்ணாங்க, என் தங்கச்சி வீட்டுக்கு கூப்பிட்டு போனாங்க. அங்கேயும் அதே மாதிரி தான் இருந்தது. ஒரு டெத் ரிலேட்டடான ஒரு லைக் எக்ஸாம்பிள் இந்த மோள சத்தம் அப்படின்னா உடனே நடுங்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரிலாம் ஆக ஆரம்பிச்சிருச்சு எனக்கு. ஸோ எப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒரு பைத்தியக்காரி மாதிரி இருந்தேங்க சிம்பிளாக சொல்லணும்னா, ஓகேங்களா? அப்போ என் தங்கச்சி வீட்டுக்கு போகும்போது ஜாதகம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகம் பார்த்தோம். அங்கே போயிட்டு அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இதெல்லாம் கிரக நிலைகளோட மாற்றம் தான். ஸோ குரு 8வது இடத்துல இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. ஆனால் வந்து இதெல்லாம் உங்கள் பிரம்ம தான், நீங்கள் தான் அது வந்து வெளியில் வரணும். இல்லைன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி தான் ஆகும் அப்படின்னு அவங்க ஒரு பீதியை கிளப்பி விட்டுட்டாங்க. என்னப்பா முருகா, நான் ஒரு முருகர் பக்தருங்க. முருகர் பக்தர்னா அதை சொன்னேன், இந்த எப்படி முருகர் வந்து அப்படியே அவருக்கு பிடிச்சவங்களாம் அவரே பிக் பண்ணிப்பார். நம்ம வந்து இப்போ எங்கள் அம்மா எனக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் நான் முருகர் அவ்வளோ கும்பிட மாட்டேன். ஆனால் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் முருகா முருகா தான் எனக்கு ஃபுல்லாகவே, அவர் தான் எல்லாமே அந்த மாதிரி. ஸோ அப்போ என்ன ஆச்சு, நாங்கள் கோயிலுக்கே போகக்கூடாது இல்லையா, அப்போது தீட்டு இல்லையா, இருந்தாலும் எனக்கு கட்டாயப்படுத்தி அதுக்கு ஒரு பயம், கோயிலுக்கு போனால் ஏதாவது ஆகிடுமான்ட்டு கட்டாயப்படுத்தி என்னை வந்து பார்த்தசாரதி கோவிலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க.
பார்த்தசாரதி கோயிலுக்குள்ளே கால் எடுத்து வச்சா நடுங்குது உடம்பு, பயம் என்ன ஆகிடுமோன்ட்டு. போனேன், பார்த்தசாரதி சுவாமிக்குள்ள முன்னாடி நின்னேன். பார்த்தசாரதியே, எனக்கு என்னால் முடியல, எனக்கு நான் பண்ணுறதா கரெக்டாக தப்பான்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் நீங்கள் எப்படி அர்ஜுனனுக்கு துணையாக நின்று அவரை ஜெயிக்க வச்சிங்களோ அதே மாதிரி என் வாழ்க்கையை நீங்கள் ஜெயிக்க வைங்க, எனக்கு ஒரு சின்ன பார்த்தசாரதியாக இருங்க அப்படின்னு சொல்லி அவர்களை வேண்டிட்டு வந்துட்டேன். ஒரு மனசில் ஒரு சந்தோஷங்க, என்னன்னு தெரியல. ஆனால் இந்த கோயிலுக்கு போகிறதுலாம் நிஜமாவே ஒரு சில விஷயங்கள்லாம் ரொம்ப உண்மையானது. அப்போ அவங்க கும்பிட்டுட்டு அங்கே யோக நரசிம்மர் இருந்தார். அவ ஓகே, அங்கே அவர்கிட்ட தீர்த்தம் வாங்கி மூஞ்சல் தெளிச்சா சரியாக போயிடும்னு சொல்லிட்டாங்க. அன்னைக்கு நாங்கள் போன நேரம் பார்த்து தீர்த்தம் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. என்ன ஒரு சோதனை பாருங்க. சரி நாளைக்கு வருவோம் மறுபடியும், தங்கச்சி வீடு கொஞ்சம் பக்கம்தான் கோவிலுக்குலேருந்து. அப்போ என்ன ஆச்சு, சரி ஓகேன்னு வந்துட்டோம். திருப்பி மறுநாள் என்ன ஆச்சு, தீர்த்தம் தெளிச்சே ஆகணும், அப்போ தான் வந்து இந்த என்னை பிடிச்ச இதெல்லாம் போகும். என்னென்னோ செஞ்சாங்க, என்னமே ஆகலை. அப்புறம் சரி மறுநாள் தங்கச்சி கூப்பிட்டு வண்டியில் கூப்பிட்டு மறுபடியும் பார்த்தசாரதி கோயில் போயிட்டு அந்த தீர்த்தம் அவர் கொடுக்கறதுக்கு என்னை எவ்வளோ சோதனை பண்ணார் தெரியுமா? இது வந்து நரசிம்மர் தீர்த்தம், கவரில் கொடுக்க மாட்டோம், இந்த டப்பாவில் கொடுக்க மாட்டோம், அந்த டப்பாவில் கொடுக்க மாட்டோம், போய் வெளியில் போய் டப்பா வாங்கிட்டு வா அப்படின்னு பல கண்டிஷன்ஸு. போய் குடு குடுன்னு போய் ஏதோ ஒன்று தீர்த்தம் கிடச்சா சரி அவரோட தீர்த்தம்னு சொல்லிட்டு வாங்கிட்டோங்க. வாங்கிட்டு வந்தோம். வந்துட்டு தீர்த்தமும் வாங்கியாச்சு வீட்டில். அப்போ வந்து வண்டியில் போகல, நாங்கள் ஆட்டோவில் போனோம். போயிட்டு ரிட்டன் வரும்பொழுது ஆட்டோக்கார் வந்தார். அப்போ வந்து நம்ம ஜிபே பண்ணோம் இல்லையா? நீங்கள் நம்ப மாட்டீங்க, இது அனைத்தும் நடந்ததே என் முருகர் மேலே சத்தியமாக நடந்த விஷயங்கள், சரிங்களா? நான் ஜிபே பண்ணுறேன், அந்த ஜிபே பண்ண ஆட்டோக்கார் பேர் நரசிம்மர். எனக்கு என்னவோ நரசிம்மரே வந்து ப்ளஸ் பண்ண மாதிரி இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு. Okay fine. அதுக்கப்புறம் எனக்கே ஒரு லைட்டாக கான்ஃபிடென்ட் வந்த மாதிரி இருந்தது. சரி ஓகே. மறுநாள் வந்து என்னன்னு தெரியல, முருகரை பார்க்கணுன்னு தோணுச்சு. அங்கேயே ஒரு குட்டி முருகர் கோயில் இருந்தார். அவரை போய் தரிசித்தேன். ஓகேவா? இது எல்லாமே நாங்கள் கோயில் போகக்கூடாது அந்த மாதிரி டைமு. பட் ஆனால் வேறு சூழ்நிலைகள் ஒன்றுமே பண்ண முடியாது, சரிங்களா? ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம அதுலேருந்து வரணும்னா கடவுள் வந்து நம்மளை தண்டிக்க மாட்டாங்க. அதுக்கு நானே சாட்சி, இந்த அடிமையே சாட்சி, சரிங்களா? நம்மளுக்கு ஒரு ஏன்னா வந்து ஒரு சில சம்பிரதாயங்கள் இருக்குது, அதை நம்ம பின்பற்றணும், கரெக்டு தான். ஆனால் அதையும் மீறி ஒரு சில விஷயங்கள் நடக்கும்போது அதை வந்து நம்ம செய்யும் போது எந்த கடவுளும் நம்மளை வந்து தண்டிக்க மாட்டாங்க, சரிங்களா? அவங்க உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்களே தவிர தண்டிக்க மாட்டாங்க. இப்படி போயிட்டு இருந்தது. அப்புறம் தங்கச்சி வீட்டுக்கு போனோம், ஸ்டே பண்ணோம், எல்லாம் முடிஞ்சிச்சு. திருப்பி வீட்டுக்கு வந்தாச்சு. இதெல்லாம் அப்படியே போயிட்டுருக்கு ஒரு பக்கம். அதுக்கப்புறம் இங்கே எல்லாம் முடிஞ்சிச்சு, ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இதெல்லாம் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அப்பயும் அப்படியே தான் இருந்தேன். திடீர்னு ஒரு நாள், அப்போது நான் வந்து பெருசாக திருப்புகழ்லாம் படிக்க மாட்டேன்.
வேல்மாறல்லாம் படிக்க மாட்டேன், இதெல்லாம் எதுவுமே இல்லை, சரிங்களா? கேட்பேன், ஆனால் கேட்பேன், எல்லாமே டிவியில் போடுவேன். ஆனாங்க சத்தியமாக சொல்கிறேன், கேட்குறதுக்கும் படிக்கிறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது, சரிங்களா? நம்ம கேட்குறோன்னு சொல்கிறோம், ஆனால் அது நம்ம வந்து அது முழுசாக முழு கவனத்தோடு உட்காந்து கேட்குறோமா? கண்டிப்பாக கிடையாது. டிவியில் பாட்டு ஓடும், நம்ம பாட்டு சமைச்சிட்ருப்போம், குழந்தைக்கு ஊட்டுவோம். அப்போ எப்படி அது நம்ம கேட்குறதுக்கான சமமாகும்? ஸோ என்ன கேட்டிங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், படித்தால் மட்டுமே வந்து அது பலன் அளிக்கும், ஓகேங்களா? ஓகே. திடீர்னு ஒரு நாள் புதன்கிழமைங்க, அன்றைக்கி எனக்கு சரியாக தேதி தெரியல, எனக்கு தெரிஞ்சு ஒரு 6ஆம் தேதி இருக்கும், 5ஆம் தேதி இல்லை 6ஆம் தேதி ஆகஸ்ட் அந்த மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு வந்து என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே அப்படின்ற ஒரு திருப்புகழ் டிவியில் ஓடுது. என்னவோ தெரியல, அந்த திருப்புகழ் மேலே அப்படியே ரொம்ப பைத்தியமாச்சு. அன்றைக்கி ஒரு நாள் மட்டுமே ஒரு 10 தடவை கேட்டுட்ருப்பேன். உடனே மறுநாள் வந்து அந்த திருப்புகழ் ரிலேட்டடாகவே மீனிங் வந்தது. இன்னும் எனக்காகவே அருணகிரிநாதர் எழுதின மாதிரியே இருந்தது. ஏன்னா நான் இருந்தது ஒரு நெகட்டிவ் தாட்ஸில். அந்த திருப்புகழ் படிக்கும் பொழுது ஸோ இதெல்லாம் பண்ணுறது என் முருகன் தான், இதெல்லாம் திருவிளையாடல் பண்ணுறதும் முருகன் தான் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு, சரிங்களா? அடுத்தது என்னாச்சு, ஸோ திடீர்னு வயலூருக்கு வா, வயலூருக்கு வா, வயலூருக்கு வான்ட்டு ஒரு மனசாட்சி சொல்கிற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு. எங்கள் வீட்டில் வந்து அவ்வளோ சீக்கிரம்லாம் எங்கேயும் வெளியே கூப்பிட்டு போக மாட்டாங்க. சரி ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜோஷியம் பார்த்தோன்னு சொன்னோம் இல்லைங்களா, அவங்க வந்து பிள்ளையார்பட்டி போகணுன்னாங்க. ஸோ அதுவும் அப்படியே பெண்டிங்கில் இருந்தது ஒர்க்கு. அப்புறம் என்னாச்சு, 9ஆம் தேதி வந்தது, ஆகஸ்ட் 9. சரி அன்றைக்கி சாட்டர்டேங்க மார்னிங், நம்ப மாட்டீங்க, அப்படி ஒரு மைண்டு ப்ரெஷர், ஒரு நெகட்டிவ் தாட்ஸு. நீ எதுக்கு இருக்கிற இந்த உலகத்தில், நீ இருந்து யாருக்கும் எந்த பிரயோஜனம் இல்லை, நீ ஃபுல்லாக நெகட்டிவ் தாட்டு தான் அப்படின்ற மாதிரி ஒரு நெகட்டிவ் இஷ்யூ. முடியலங்க, போய் பூஜை ரூமில் உட்காந்து ஓன்ட்டு ஒரு 1 மணி வரையும் உட்காந்து அழுகுறேன் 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 அழுகுறேன். அதுக்கப்புறம் என்ன ஆகிட்டேன், பீரியட்ஸ் ஆகிட்டேன். கோயிலுக்காவது அட்லீஸ்ட் போகலான்னு பார்த்தா அதுவும் முடியல, பூஜை ரூம் போகலான்னு பார்த்தா அதுவும் முடியல. என்ன பண்ணுறது? அந்த டைமில் என்ன ஆகுச்சுன்னா, நான் உட்காந்துட்ருக்கேன் ஈவினிங் டைமில். திடீர்னு என் மனசு வந்து வேல்மாறல் படி படி படின்ட்டு சொன்னது. என் மனசு வந்து சொல்லுச்சு, நம்ம மனசு தானே கடவுள் சொன்னார். ஸோ நான் வேல்மாறல் படித்தேனா இல்லையா, இல்லை என்ன நடந்தது அப்படின்றத நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். உங்களுக்கும் இந்த மாதிரி சில சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்கும் இல்லையா, அதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் வாட்ஸ்அப் நம்பரும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஓகேங்களா? ஸோ இந்த சுவாரஸ்யமான என்ன நான் படித்தேனா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு திருப்புமுனையுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.